Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தி வருகிறார். இந்த புதிய நாளை நமக்காய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ஆபகூக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படியா சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியை உங்கள் நாட்களில் நான் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்ம விசுவாசியாத செயல்களை, நம்ம எதிர்பார்க்காத காரியங்களை கர்த்தர் நம் வாழ்க்கையில செய்கிறவராய் இருக்கிறார். நம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களில கர்த்தர் அதை நடப்பிப்பேன் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அப்படி அவர் நம் வாழ்க்கையில நாம் செய்யப்படும் போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி இருபத்தாறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது, கர்த்தர் சீயோனுடைய சிறையிருப்பை திருப்பும் போது அது அவர்களுக்கு சொப்பனம் காண்கிறது போல இருக்குமா. ஆண்டவர் நம் வாழ்க்கையில அப்படிப்பட்ட செயல்களை செய்யும் போது அது நமக்கு எப்படி இருக்குமா? சொப்பனம் காண்கிறது போல இருக்குமா. ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவர் வாயை நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினாலும் நிரப்புவார். இதை பார்க்கிற அநேக ஜனங்கள் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று அவளுக்குள்ள சொல்லி கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே நம் விசுவாசாத கிரியை இந்த நாட்களில் நடப்பிக்கும் போது நம்முடைய வாய் நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினாலும் கர்த்தர் நிரப்புவார். இதை பார்க்கிற அநேக ஜனங்கள் சொல்லுவாங்க, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி. அப்படி நம் வாழ்க்கையில கர்த்தர் விசுவாசியாத கிரியைகள் நடப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணுல இருந்து நம்ம வாசிக்கும் போது அங்கே ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு இருக்கிறார். அவளுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறதுனால அவ தேவ சமூகத்துல இயேசுவிடத்துல பாதத்துல வந்து விழுந்து சொல்றாரு, நீர் வந்து என் மகள் மேல நீ கைகளை வையும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறார். அப்படி அவர் விசுவாசத்தோடு அவர் கேட்கப்படும் போது நாற்பத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணை எழுந்து என்று உனக்கு சொல்லுகிறேன் என்ற அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயதுள்ளவராயிருந்தாள். அவர் அவர்கள் மிகவும் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் என்று சொல்றார். இங்கு வேதம் சொல்லுகிறது, அவருக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தின் நிமித்தம் இயேசுவை வேண்டிக் கொண்டதுனால அவர் வீட்டுக்கு கடந்து போய் அவர் மகளை தொட்டு சுகப்படுத்துகிறார். இதை பார்க்கிற அநேக ஜனங்கள் பிரமித்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம் விசுவாசியாத கிரியை இந்த நாட்களிலே அவர் நடப்பிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். அது நமக்கு சொப்பனம் காண்கிறது போல இருக்கும். அநேகர் சொல்லுவாங்க, இவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று ஆச்சரியப்படுவாங்க. நாம செய்ய வேண்டிய ஒரே விஷயம், தேவனிடத்துல விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரிடத்துல நாம் வேண்டிக் கொள்ளும் போது நிச்சயமாக கர்த்தர் இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.